என்னோட பெயர் முகமது ரஃபி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர். தமிழகத்தினுடைய கடந்த சில மாதங்களாக வரலாறு காணாத கடுமையான வெப்பநிலை நிலவி வரக்கூடிய இந்த சூழலில், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் என்றைக்கும் இல்லாத அளவிற்கான கடுமையான வெப்ப சூழல், மழை இல்லாத ஒரு சூழலை கருத்தில கொண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இந்த மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்று வருவதனுடைய தொடர்ச்சியாக கோவை மத்திய மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக இந்த மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இதே போல வறட்சியான மழை இல்லாத ஒரு பஞ்ச கால ஒரு சூழல் ஏற்பட்ட நேரத்தில் நபிகள் நாயகத்திடத்தில் நபித்தோழர்கள் வந்து கோரிக்கை வைத்ததனுடைய அடிப்படையில் இதே போல மக்களை எல்லாம் இந்த திடலுக்கு அழைத்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்துகள் தொழுகையை நடத்திவிட்டு இறைவனிடத்திலே பிரார்த்தனையும் மேற்கொண்டார்கள். அதன் விளைவாக அதிகம் அதிகமாக மழை பெற்றதாக இஸ்லாமிய வரலாறு நமக்கு சான்று பகர்கின்றது. அந்த அடிப்படையில் அதை முன்மாதிரியாக கொண்டு இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் எல்லா மக்களும் பயன்பெற வேண்டும், எல்லா ஜீவராசிகளும் பயன்பெற வேண்டும், எல்லா மக்களுக்கும் அடிப்படையாக இந்த நீர் ஆதாரமாக மழை நீர் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எல்லா மக்களுக்குமான பிரார்த்தனையில தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த சிறப்பு தொழுகை பிரார்த்தனையில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டார்கள். எல்லா மக்களும் எல்லா மக்களுக்காக வேண்டியும் பிரார்த்தனையிலும் ஈடுபட்டார்கள். இறைவன் எங்களுடைய எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு அருள் மழை பொழிய வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடு கலைந்து செல்கின்றோம். நன்றி.